ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியை வந்து எல்லாருமே வந்து இல்லை மல்லிக்காக வந்து எவ்வளோ நாளையும் வந்து கஷ்டப்படுறாங்க ராஜுவும் ரஞ்சிதாவும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதுக்காக வந்து மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஏன்னா அந்தளவுக்கு வந்து அவங்க வந்து அவ்வளோ கொடுமை வந்து பண்ணி வந்து பண்ணாங்க நம்ம மல்லியை வந்து. ஆனால் இப்போ வந்து மாற்றி பேசுகிறதுக்கான காரணம் வந்து என்னன்னு சொல்லிட்டு வந்து சுத்தமாக வந்து தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இப்போ வந்து கேட்க தோணுது. சரி ஓகே, இப்படி மாற்றி பேசுகிறதுக்கான காரணம் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா நல்ல விஷயமா வந்து சொன்னால் தான் வந்து இந்த வீட்டில் வந்து மல்லியை வந்து மறுபடியும் வந்து வச்சுப்பாங்க. அதே மாதிரி வந்து வெண்பா வந்து விஜய் கிட்டே இருந்து வந்து போக மாட்டாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் வந்து மாற்றி பேசாமல் வந்து இல்லை நல்லா தான் இருக்காங்க எல்லாருமே, அதுவும் இல்லாமல் ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணுவோம், நாங்கள்லாம் வந்து இந்த வீட்டிலே வந்து செம ஜாலியாக வந்து இருக்கோம், யார் வீட்லேயும் இல்லாத மாதிரி வந்து ஒரு நாளைக்கு வந்து இவங்க சாப்பாடு செஞ்சாங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து நாங்கள் தான் வந்து சாப்பாடு செய்வோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம அன்னபூர்ணி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்லி, விஜய், வெண்பா எல்லாருமே வந்து அப்படி தான் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அது வந்து பார்க்குறதுக்கே ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருந்தது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து பயமாக இருக்குங்க. இதுக்கெல்லாம் வந்து வச்சு வந்து செய்ய போகிறாங்க நம்ம மல்லியே, அதுதான் வந்து கஷ்டமாக இருக்க போகுது. அது இதே மாதிரி வந்து ஸ்மூத்தாக வந்து போயிட்டால் வந்து ஒன்றும் பிரச்சனையே இருக்காது. ஆனால் வந்து அந்த ஸ்மூத்தாக வந்து கொண்டு போக வந்து விட மாட்டாங்களே அப்படின்னு தானே வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே, நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அந்த இடத்துல வந்து அன்னபூர்ணி வந்து பேசினாலுமே வந்து ஒரு வார்த்தை கூட வந்து பதில் வந்து பேச முடியாத நிலமையில வந்து நம்ம விஜய் வந்து இருக்கார் அப்படின்றது தான் வந்து அந்த இடத்துல வந்து தெரிய வருது. கண்டிப்பாக வந்து நம்ம விஜயும் வந்து பேச முடியல, ரஞ்சிதாவும் வந்து பேச முடியல, ராஜியும் வந்து பேச முடியல அப்படின்னு சொல்லி சொன்னாலே வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. அவங்க 3 பேரும் வந்து பேசாத இருக்கிறதே வந்து நல்லதுரா அப்படின்னு தானே வந்து சொல்லி தோணுது உங்களுக்கு எல்லாருக்குமே. அதுதாங்க வந்து எனக்கும் வந்து தோணுது. அவங்க 3 பேரும் வந்து பேசாமல் நீங்கள் வந்து வாயை மூடிக்கிட்டு வந்து இருந்தாலே வந்து போதும், மற்றதெல்லாம் வந்து நாங்கள் வந்து பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து பார்த்துக்கிறாங்க. சரி ஓகே, சீட்டெல்லாம் வந்து குலுக்கி போட்டாங்க. எதுக்காக வந்து சீட்டு குலுக்கி போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, யார் யார் வந்து டான்ஸ் ஆடணும், என்னென்ன பண்ணணும் அப்படின்ற ட்ரூத் ஆர் டேர் வந்து விளாண்டாங்க. அந்த ட்ரூத் ஆர் டேரில் வந்து ட்ரூத்துனா வந்து உண்மையை மட்டும் சொல்லணும், டேர்னா வந்து நம்ம சொல்கிறத வந்து செய்யணும் அப்படின்ற மாதிரி வந்து அந்த கேம் வந்து போயிட்டுருக்குங்க. இப்போ வந்து ஐடி பீப்புள்ஸ் கிட்ட வந்து ரொம்பவே வந்து பாப்புலராக வந்து போயிட்டுருக்கிற கேம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த கேம் தான். அதை வந்து இவங்களும் வந்து விளையாடுறாங்க. அப்படி வந்து விளையாடும் போது என்ன டாஸ்க் வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மல்லி கூட வந்து டான்ஸ் வந்து ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்துடுதுங்க. நம்ம விஜய் அதுக்கப்புறம் வெண்பாவும் 2 பேரும், இவங்க 2 பேரும் சேர்ந்து அதுக்கப்புறம் மல்லியும் சேர்ந்து 3 பேரும் சேர்ந்து வந்து டான்ஸ் வந்து பண்ணுற மாதிரி வந்து வந்துடுதுங்க கான்செப்ட்டு. அந்த கான்செப்டில் வந்து நம்ம மல்லி, விஜய் இவங்க 3 பேரும் வந்து டான்ஸ் ஆடுறதை பார்த்து நம்ம ராஜிக்கும் அதுக்கப்புறம் ரஞ்சிதாவுக்கும் வந்து செம்ம வயிறு ஏறுது. என்னடா இது, நம்மலாம் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கோம், இவங்க வந்து இவ்வளோ ஜாலியாக வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்களே, இவங்களை வந்து எப்படியாச்சும் வந்து பிரிக்கணும் தானே வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படி பார்த்தாலுமே வந்து இவளுக்கே வந்து சாதகமாக வந்து முடியுதே, இந்த ஒரு வாரம் தான், இந்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் வந்து இருக்குது அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இந்த ஒரு வாரம் வந்து அந்த ஆஃபீஸர் வந்து போகிற வரையும் தான், அந்த ஆஃபீஸர் இருக்கிற வரையும் வந்து அவங்க சொல்கிறது தான் வந்து ஆட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து ஒரு ஆணியும் வந்து நம்மளால் வந்து கழட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிய வருதுங்க. சரி ஓகே, அப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, என்னால் ஒன்றுமே வந்து பண்ண முடியாதுக்கா, ஆனால் எனக்கு இருந்தாலுமே வந்து நான் வந்து இவ்வளோ நாள் வந்து கஷ்டத்தை வந்து அனுபவிச்சிருக்கேன், இவ்வளோ நாள் வந்து ஆஃபீஸ் டென்ஷன் எல்லாமே வந்து இருக்குது. ஆனால் எனக்கு இப்போ மறுபடியும் வந்து இந்த லைஃப் வந்து எனக்கு வந்து புதுசாக இருக்குது, ரொம்பவே வந்து ஜாலியாகவும் இருக்குது அப்படின்னு தாங்க வந்து சொல்ல முடியுது. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் வந்து எதுக்காக வந்து இவ்வளோ நாள் வந்து இந்த விஷயத்தெல்லாம் வந்து மிஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியவே இல்லை. நான் வந்து ஆஃபீஸ் போகிறேன், ஓகே, அது ஏதோ ஒன்று பண்ணுறேன், வீக்கெண்ட் ஆனால் வந்து எங்கேயாச்சும் வந்து வெளியே கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெளியே வந்து போய்ட்றேன். ஆனால் இப்போ தான் வந்து புரியுது, நம்ம வெண்பாக்கும் அதுக்கப்புறம் மல்லிக்கு உங்களுக்கெல்லாம் வந்து என்ன தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அந்த டைம்ஸ் வந்து ஸ்பெண்ட் பண்ணாத போகிறது தான் வந்து தப்பான விஷயம். எப்படியோ வந்து நான் இதுக்கப்புறம் வந்து உங்கள் கூட தான் வந்து வீக்கெண்ட் ஆனால் வந்து இந்த மாதிரி வந்து ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாருங்க. ஆமாங்க, வேலைக்கு மட்டும் போனீங்கன்னா அந்த வேலையோட கான்செப்டை மட்டுமே வந்து யோசிக்காதீங்க. வீட்லேயும் வந்து கொஞ்சம் வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டில் இருக்கிறவங்க மேலேயே அட்டென்ஷன் இருக்கும், வேலையிலையும் வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து எல்லா கடவுளுடைய அனுகிரகமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து என்னுடைய கருத்து. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.